வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்கனி மாத ராசிபா மீனராசிக்கு பங்கினி மாதம் எப்படி இருக்கும் மிகவும் இரக்குணம் கொண்டவர்களில் முதலிடத்தில் இருப்பவர்கள் மீனராசியினர் இவர்கள் தன் துணை குடும்பம் சுற்றியிருப்பவர்களின் மனநிலையை மிக விரைவாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் எப்பொழுதும் தானும் தன்னை சுற்றியுள்ளவர்கள் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என நினைப்பதோடு கருணியுள்ளத்தோடு இருப்பார்கள் தைரியமும் தன்னம்பிக்கையும் கொண்டிருப்பார்கள் இவர்களின் தனிச்சிறப்பே மனதில் ஒரு உலகமே இயங்கிக் கொண்டிருக்கும் கற்பனைத் திறன் பறந்து கொண்டிருக்கும் கற்பனையிலேயே கோட்டை கட்டக்கூடியவர்கள் இவர்களின் சிந்தனையால் பல புதிய விஷயங்களை செய்வார்கள் கோட்டையை எழுப்புவார்கள் மீனராசிக்கு குடும்பம் மற்றும் வருமானஸ்தானத்தில் ஸ்தானத்தில் குரு பகவான் அதன் அதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்தில் மறைவில் இருக்கிறார் இதனால் எவ்வளவு வருமானம் வந்தாலும் அதற்கேற்ற செலவு இருக்கும் அல்லது செலவுகள் முன்கூட்டியே வந்தால் கூட அதற்கான வருமானம் கிடைக்கும் குடும்ப சுமை அதிகமாக இருக்கும் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும் தொலைதூர பயணங்களால் லாபம் கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு பங்குனி மாத கிரகங்களை வைத்து கணிக்கும் பொழுது மூன்று கிரகங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் அதே போல மூன்று கிரகங்கள் செஞ்சிருக்கின்றன ராசிக்கு இரண்டாம் வீடான குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதும் இருக்கிறார் மீனராசிக்கு கும்பம் மற்றும் வருமானஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தாலும் அதன் அதிபதியான செவ்வாய் மறைவில் இருக்கிறார் இதனால் எவ்வளவு வருமானம் இருந்தாலும் அதற்கேற்ற செலவு இருக்கும் அல்லது செலவு முன்கூட்டியே வந்தால் கூட அதற்கான வருமானம் கிடைக்கும் குடும்ப சுமை அதிகமாக இருக்கும் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும் தொலைதூர பயணங்களால் லாபம் கிடைக்கும் இதில் முக்கியமாக மீனராசிக்கு பன்னொன்றாம் வீட்டில் மகராசியில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி கும்பராசியில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறார் சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார் ஜோடசாஸ்திரபடி சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிரி கிரகங்கள் எனவே இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை அசு பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது மீனராசிக்கு தனக்காரகன் என்று அழைக்கப்படும் வருமானத்துக்கு அதிபதி செவ்வாய் பிரேஸ்தானத்தின் அதிபதி சனியோடு இணைவதால் செலவுகள் அதிகமாகும் மனக்குழப்பங்கள் ஏற்படும் தைரியம் குறைந்து எந்த விஷயங்களை செய்தாலுமே இது சரியா தவறா என்ற நிலை நீடிக்கும் சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கையால் பங்குனி மாதம் முழுவதுமே மீனராசிக்காரர்கள் பல விஷயங்களில் பொறுமை கற்பது நல்லது குறிப்பாக குடும்பத்தில் மற்றும் தொழிலில் யாரையும் நம்பி எந்த விஷயங்களையும் செய்ய வேண்டாம் புதிய சொத்துக்களை வாங்க முயற்சி தாமதமாகலாம் அவசரப்படாமல் இருப்பது நல்லதுதான் மீனராசிக்காரர்கள் சனி செவ்வாய் சேர்க்கையால் பணம் மற்றும் வருமான விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் தேவையில்லாத எந்த செலவுகளையும் செய்யாமல் தவிர்ப்பது நல்லது இதில் ஏற்கனவே புதன் பகவான் மீனராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறார் நீச்சம் என்பது வலிமையிழந்த நிலையை குறிக்கிறது மார்ச் மாத கடைசியில் அதாவது பங்குனி மாதத்தின் மத்தியில் வலிமையுழந்த புதன் பகவான் வக்கிரமாகி பின்னோக்கி செல்ல இருக்கிறார் மீனராசிக்கு சுகஸ்தானம் மற்றும் திருமண பார்ட்னர்ஷிப் உள்ளிட்டவற்றை குறிக்கும் புதன் பகவான் நீச்சமடைவதும் வக்கிரமடைவதும் யோகத்தை தான் குறிக்கிறது தாய் வழி கணவன் அல்லது மனைவி வழியில் இருந்து உங்களுக்கு போதிய ஆதரவு கிடைக்கும் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான பேச்சுவார்த்தை தொடங்கலாம் இதில் மீனராசிக்கு முயற்சி ஸ்தானம் மற்றும் அத்தமஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் உச்சமடைவது அவ்வளவு நல்லதல்ல சுக்கிரன் உச்சமடைந்து பத்திரமாக இருக்கும் புதனுக்கு நீசபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்துவது புதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை அதிகரிக்குமே தவிர சுக்கிரன் மீனராசியில் உச்சமடைவது எதிர்மறையான பலன்களை ஏற்படுத்தும் குடும்பத்தில் இதனால் ஒரு சில பிரச்சனைகள் உண்டாகலாம் உங்களுடைய கொள்கைகளை நீங்கள் பின்பற்ற முடியாமல் போகும் இதனால் தேவையில்லாத மனக்குழப்பம் மனக்கவலை உள்ளிட்டவை ஏற்படும் பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும் எனவே உங்கள் வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்தி பொறுமை காப்பது நல்லது கலைத்துறையில் தகவல் தொடர்பு மார்க்கெட்டிங் போன்ற சில துறைகளில் சுக்கிரன் உச்சமடைவது நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும் நல்ல பலன்களை அளிக்கும் இதில் ராஜ சேர்க்கை சூரிய பகவான் மீனராசிக்கு பேச்சியானதுமே பங்குனி மாதம் தோன்றுகிறது இந்த ஆண்டு முழுவதுமே மீனராசியில் தான் ராகு வருகிறார் எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் முழுவதுமே ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை மீனராசியில் உள்ளது எவ்வாறு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை முரண்பாடாக இருக்கிறதோ அதேபோல சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையும் முரண்பாடான அசுப சேர்க்கை ஆகும் மீனராசிக்கு கடன் மற்றும் எதிரிகளை குறிக்கும் சூரிய பகவான் ராசியிலேயே ராகுடன் இணைவது எதிர்பாராத கடன் வாங்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தும் ஒரு கடனை அடைப்பதற்கு மற்றொரு கடனை வாங்குவீர் வேலை மாற்றம் இடமாற்றம் உள்ளிட்டவை உங்களை அழைக்கும் செல்வாக்கை வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படும் வேலை செய்பவர்களுக்கு மாற்றம் கிடைத்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் இந்த மாற்றம் உங்களுக்கு நன்மையையே கொடுக்கும் ராசியிலே இருக்கும் சூரியன் கோபத்தை அதிகரிக்கும் பேச்சு கடுமையாக வெளியாகும் யாரையும் பகைத்துக் கொள்ளார்கள் உயர் பதவியில் இருப்பவர்கள் யாரையும் நம்பி உங்களுடைய வேலைகளையும் பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம் துன்பம் கடன் எல்லாமே தீர இத ஒன்று மட்டும் செய்யுங்க ஆஞ்சநேய வழிபாடு மிக முக்கியம் பக்தியில் சிறந்த பக்தி ஆஞ்சநேயர் பக்தி என்பார்கள் ஆஞ்சநேயர் ஸ்ரீராமபுரம் மீது அளவு கடந்த அன்பும் கொண்டவர் அதனால தான் கோயில்கள்லயும் கைக்குப்பிய நிலையிலே இருக்கும் சனி பகவான் ஆதிக்கம் தான் நம் வாழ்க்கையில் நடைபெறும் சகலத்துக்கும் காரணம் என்று நினைக்கிறோம் தான் சனிப்பெயர்ச்சி என்றாலே நாம் பயப்படுறோம் ஆனா ஆஞ்சநேயர் பக்தர்கள் சனிப்பயிற்சி குறித்தோ சனி பகவானே என்ன செய்வாரோ என்ன நடக்குமோ என்று கவலைப்பட வேண்டியதில்லை ஆனால் புராணங்கள் சொல்வது என்னென்றா ஆஞ்சநேயரின் அருள் இருந்தால் சனி பகவானின் தாக்கம் அதிகமாக இருக்காதுங்கிறது தான் சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது என்பது மிகவும் விசேஷ பலன்களை தரக்கூடியது சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயரை வழிபடுவது சகல எதிர்ப்புகளையும் தவிடுபொடியாக்கிவிடும் ஒரு சமயம் ஆஞ்சநேயருக்கு சனி பிடிக்க வேண்டிய காலம் வந்தது அப்போது சனீஸ்வரன் உன்னை பிடிக்க வந்திருக்கிறேன் உடலில் ஏதேனும் ஒரு இடங்கூடு என்றார் அதற்கு ஆஞ்சநேயர் என்னை தற்போது சீதா தேவியை மீட்க சேதுபந்தன பணியை மேற்கொண்டு வரேன் பிறகு என்னை பிடித்துக்கொள் என்றார் அதற்கு சனீஸ்வரன் நான் சரியான காலத்துல ஒருவரை பிடித்து சரியான காலத்துல விலகுபவன் காலதேவன் நிர்ணயித்த விதியை மீற முடியாது என்று கூறி உன் உடல்ல எந்த பாகத்தை நாம் பிடிக்கலாம் என்று சனிபவன் கேட்டார் பாறைகளில் ஸ்ரீ ராமஜயம் என எழுதி தோல் சுமந்து காலால் நடந்து கடலில் போடுவதால இங்கெல்லாம் பிடிக்க வேண்டாம் வேணும் உடலுக்கு தலையே பிரதானம் என்பதால என் தலை மீது அமர்ந்து கொண்டு உங்கள் கடமையை செய்யுங்கள் என்றார் ஆஞ்சநேயர் இதுவரை ஆஞ்சநேயர் சுமந்த பெரிய பாறைகளின் பாரம் தற்போது ஆஞ்சநேயரின் தலையில அமர்ந்திருந்த சனீஸ்வரன் சுமக்க நேரது பாரத் தாங்க முடியாத சனீஸ்வரன் சிறிது நேரத்தில் ஆஞ்சநேயரின் தலையில் இருந்து இறங்கினார் ஏழரை ஆண்டுகளுக்கு பதிலாக ஏழரை வினாடி என பிடித்துக்கொண்டீர் கொண்டீர் என ஆஞ்சநேயர் கூறினார் ஸ்ரீ ராமஜயம் என எழுதிய பாறை என் மீது வைத்து சுமந்தால் நானும் ராமசேவையில் ஈடுபட்ட பாக்கியம் கிடைத்தது அதனால் உனக்கு ஏதேனும் ஒரு வரம் தர விரும்புகிறேன் என்றார் சனி ஆஞ்சநேயரோ ராமநாமத்தை பக்தியிடம் உச்சரிப்பவருக்கு சனி காலமாக இருந்தாலும் அவருக்கு ஏற்படும் துன்பங்களில் இருந்து நீங்கள்தான் காத்திருள்ள வேண்டும் என என்று வேண்டினார் ஓம் ஹம் அனுமதே நம இந்த மந்திரத்தை சொல்லி அனுமனின் தலையில துளசிகளும் வாசனை மலர்களும் வைத்தால் கஷ்டங்கள் யாவும் பறந்து போயிடும் கோதுமையில் செய்த ரொட்டியை பொடி செய்து தயாரிக்கப்பட்ட பலகரம் மற்றும் வாழைப்பழம் ஆகியவற்றை அவரது வசதிக்கேற்ப படைத்து சனிக்கிழமை தோறும் வழிபட வேண்டும் ஆஞ்சநேயர் சரீரத்துல தைலம் கலந்து செந்தூரத்தை பூசணும் இவ்வாறு செய்வதால விரும்பிய பலன்களை பெறலாம் ஆஞ்சநேயருக்கு வெட்டில மாலையும் துளசி மாலையும் சாத்தி வேண்டுகொள்ளுங்கள் வேண்டுவதை எல்லாம் தந்தருள்வாரு உள்ள கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு செய்து வேண்டிக் கொள்ளுங்கள் உங்கள் வாழ்க்கையின் துன்பங்கள் எல்லாம் அந்த வெண்ணெய் போலவே உருகி போகும் முக்கியமா ஆஞ்சநேய விரதத்தின் பலன்கள் கணவன் மனைவி வாழ்வில் ஒற்றுமை விளங்கும் பாயமை மறந்து வெற்றி உண்டாகும் தாய் தந்தை அண்ணன் தம்பி உறவு வலுப்பெறும் ஆத்ம பலம் சம்பத் பலம் ஆகிய ஆறு வகையான பலன்களும் நிரந்தரமாக கிடைக்கப்பெறும் குபேரனுக்கு இணையாக தெலுவ பலம் பெற்று வாழ்வாங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் சகல வியாதிகளும் விலகி உடல் ஆரோக்கியம் பெறும் இறுதியில மோச்சம் பெறலாம் செய்யக்கூடாது ஆஞ்சநேயர் பிரம்மச்சாரி கடவுள் என்பதால அவரை படுக்கை அறையில வைத்து வழிபடக்கூடாது அவ்வாறு வைத்து வழிபட்டாலே குடும்பத்துல பிரச்சனை உருவாகும் உருவெடுக்கும் எனவே தான் ஆஞ்சநேயரை பூஜை அறையில வைத்து மட்டுமே வழிபட வேண்டும் இப்படி வழிபாடு செஞ்சு பாருங்க உங்கள் துன்பங்கள் உடனே நீங்கும் ஒருவருடைய வாழ்க்கையில தொடர்ந்து துன்பங்கள் ஒருவருக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அதற்கு முக்கியமானதாக பார்க்கப்படுவது முன்ஜென்ம கர்ம வினையே ஆகும் இந்த வினை பயணம் யாராக இருந்தாலும் அதை அனுபவித்து தான் கழிக்க முடியும் இந்த நிலையில அதன் பாதிப்புகளை குறைப்பதற்கு தான் சில இடங்களுக்கு சென்று வழிபட வேண்டும் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அதுவும் நம்பிக்கையுடன் சென்று வழிபடும் குறைகள் கஷ்டங்கள் நீங்குவதை நம் கண்கூடாக பார்க்கலாம் அதை எடுத்து நமது துன்பங்களை அகற்றுவதற்கு என்ன வழிபாடு செய்ய வேண்டும் அதனால் கிடைக்கும் பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம் வழிபாடோ அதன் பயன்களோ சிவன் கோயிலுக்கு செல்பவர்கள் அங்கிருக்கும் வன்னி மரம் மரத்தை இருபத்தோரு முறை வலம் வந்து வழிபட்டு வந்தால் சீராத பிரச்சனைகள் அனைத்தும் விலகும் வழக்குகள் அனைத்தும் சாதகமா அமையும் இரண்டு சர்ப்பங்கள் இணைந்தது போல காட்சிகளுக்கும் நாகசிலைக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை மஞ்சள் குங்குமம் வைச்சு செவ்வரளிப்பு அணிவித்து அபிஷேகம் செய்து வர வேண்டும் மேலும் நெய் தீபம் ஏற்றி கணன்மனை இருவரும் தங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொண்டால் ஒற்றுமை அதிகரிக்கும் அருகில் உள்ள கோயில்கள் தீபம் ஏற்றி வழிபட்டால் அவ்வப்போது வரும் தாங்க முடியாத துன்பங்கள் துரங்களில் இருந்து காக்கலாம் கடன் தொல்லைகள் அதிகரித்து குடும்பத்தை நடத்த முடியாத நெருக்கடியில் சிக்கித் தவித்துக் கொண்டிருப்பவங்க யோக நரசிம்மரையும் லட்சுமி நரசிம்மரையும் வழிபட்டு வந்தால் இந்த பிரச்சனையில் இருந்து விடுபட வழிபிறக்கும் நரசிம்மரின் எந்த திருக்கோளத்தை தரிசித்தாலும் கடன் தொல்லைகள் பில்லி சூனியம் ஏவல் திருஷ்டி திருமணத்தில் போன்றவை விலகி நன்மைகள் உண்டாகும் வெள்ளருக்கு விநாயகரை வீட்டு அறைகளில் கை கட்டாத உயரத்துல வைத்து வழிபாடு செய்யறீங்க இதன் மூலம் வீட்டில் ஏதேனும் ஏவல் பில்லி பூசகன சேஸ்டைகள் இருந்தால் அவை அனைத்தும் விலகிடும் பெருமாள் கோயில்களில் இருக்கும் சங்கரத்தாழ்வர்கள் சன்னதியில் நாற்பத்தி நாட்கள் தொடர்ச்சியாக நெய்தீபம் ஏற்றி பன்னெண்டு முறை வளம் வந்து வழிபட்டால் தொழில் மேம்படும் வழக்குகள் சாதமா முடியும் அத்துடன் இருவத்தோரு செவ்வாய்க்கிழமைகள்ல நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் கொடுத்த கடன்கள் வசூலாகும் சிவபெருமானின் அறுபத்தி நாலு வடிவ மூர்த்தங்கள்ல ஒருவராக இருந்து வரும் பைரவரின் சன்னதியில மூணு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து நெய் ஏற்றி சகஸ்வர நாம அர்ச்சனை செய்து வந்தால் கடன் தொல்லைகள் நீங்கி நிம்மதி பிறக்கும் திங்கட்கிழமை வழிபாடு சிவபெருமானுக்கு உகந்தது என்பார்கள் ஆகையால அன்று வழிபட்டு வந்தால் விரைவிலேயே வாழ்வில் நல்ல ஒரு நிலையை அடையலாம் நாகரத்தில் சனி பகவானின் பாதிப்பு இருந்தால் பாலபிஷேகம் செய்து அத்தனை செய்து வழிபட்டால் அந்த பாதிப்புகள் விளக்கும் அதே போல சனிக்கிழமையில சனி பகவான் சன்னதியில் தேங்காய் உடைத்து இரண்டு மூடிகளிலும் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் எட்டினாலே தோஷம் நீங்கும் நவகிரகத்தில் இருக்கும் சுக்கரனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் அகல் விளக்கில் கற்கண்டு போட்டு அதில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் கணன்மனைக்கு இடையான கருத்து வேறுபாடுகள் மறையும் பிரதோஷ காலத்தில் ரிஷி பார்டு மூர்த்தியாய் விளங்கும் சிவபெருமான பாரதி தேவியுடன் வழிபாடு செய்து வந்தால் ஆயிரம் அசுவமேத யாகம் செய்த பலன் அடையலாம் ஈசானிய மூலையில ஈஸ்வரனுக்கு காட்டப்படும் தீபாரதனையை கண்டு வணங்குவது நோய் நொடிகளையும் வறுமையையும் அகற்றும் முக்கியமாக வில்மமோ அதன் மருத்துவமும் இது சிவனுக்குள்ள ஒரு சக்தியாகும் ஏழு ஜென்ம பாவம் விலக ஒரு வில்வம் போதும் என்பாங்க சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்கு உகந்தது வில்வம் என்பதை அனைவரும் அறிவோம் வில்வத்துல பல வகை உள்ளது அதில் வில்வம் கொடி வில்வம் கற்பூர வில்வம் சித்த வில்வம் என பல வகைகள் உள்ளது குறிப்பா மூன்று இதழ் கொண்ட வில்வையிலையே பூஜைக்கு பயன்படுத்துறோம் ஐந்து மற்றும் ஏழு இதழ் உள்ள வில்வ மரங்களும் உள்ளது பூஜைக்கு பயன்படுத்துற வில்வத்தை சூரியன் உதயத்துக்கு முன்னதாகவே பறித்து வைத்துக் கொள்வது நல்லது வில்வத்துக்கு நேர்மாலியம் கிடையாது கிடையாது என்பதால சிறிது தண்ணீரை வில்வத்தில் தெளித்து விட்டு பூஜைக்கு பயன்படுத்தலாம் தினமும் சிவனுக்கு வில்வம் சாத்தி அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பு மகா சிவரத்தினால வில்வாஸ்தகம் பாராயணம் செய்து வில்வம் சாத்தி சிவனார தரிசித்தால் ஏழு ஜென்மத்து பாவங்களும் விலகும் என்பது ஐதீகம் வில்வ வழிபாடும் பயன்களும் சிவபெருமானுக்கு பிரியமான பத்திரம் வில்வமாகும் ஒரு வில்வத்தினால பூஜை செஞ்சாலே அது லட்ச சொர்ண புஷ்பத்துக்கு சமம் வில்வத்துல லட்சுமி வசம் செய்கிறாள் மண்ணுலகில் உள்ள ஆன்மாக்கள்ல ஆண்மக்களின் பாவங்களை போக்குவன ஈசனின் இச்சா கிரியா ஞான சக்தி வடிவமா ஈசனின் அருளால பூமியில தோன்றியது விழுவோம் எனவே தான் சிவனின் தலைவருச்சம் ஆகும் இவ்விருச்சத்தை பூசிப்பவங்க சகல சக்திகளும் நன்மைகளும் அடைவாங்க பெருமையை சாத்திரங்கள் புராணங்கள் மிக தெல்ல தெளிவா விளக்கமா கூறுது வில்வத்தின் மூன்று இலைகளும் சிவன் ஏந்தியுள்ள திருச்சுலத்தின் வடிவத்தையும் இறைவனின் மூன்று குணங்களையும் குறிப்பிடவா விளங்குது ஊழிக் காலத்துல அனைத்தும் அழியும் என உணர்ந்த வேதங்கள் தாங்கள் அழியாதிருக்க என்ன வழி என ஈசனிடம் கேட்க ஈசனும் திருவைக்காவூர் திருத்தலத்துல வில்லுமரத்தின் வடிவில நின்று தவம் செய்யுமாறு அருள்னாரு அதன்படி வேதங்களும் தவம் தவமேற்றியதால திருவைக்காவூர் என்ற ஊர் வில்வாரணையான சிறப்பு பெற்றது